ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொறியாளன் S Gurunathan, registered civil engineer, Aagan construction, Anna Salai, Trichy. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்துட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் நேம் வந்து பில்டிங் நாலேஜ் யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நல்ல கண்டென்ட்டு, நல்ல உங்களுக்கு தேவையான வீடு கட்டுறதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து வீடியோவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து வடக்கு பார்த்த வாசல் வீடு கட்டுறவங்களுக்கு நம்ம இப்போ வீடியோஸ் போடுறோம். நார்த் நார்த் ஃபேஸிங் வாசலுக்கு. இப்போ டாபிக்குள்ளே போவோம். நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, வடக்கு பார்த்த வீடு வாஸ்து பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். வடக்கு என்பது செல்வத்தின் திசை. அதனால் இந்த வீடு வாஸ்து ரீதியாக மிகவும் நல்லது. வாஸ்து விதிகள். நார்த்து ஃபேஸிங் வா ஹவுஸுக்கு வந்து என்னென்ன வாஸ்து விதிகள்ங்கிறத வரிசையாக நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். மொத்தம் வந்து ஒரு ஆறு விதி இருக்குது, அதை ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு மெயின் டோர் வடக்கே உள்ளது தான் சரி. அதாவது நார்த்து ஃபேஸிங் உள்ளது வடக்கில் தான் நம்ம வாசல் வைக்கணும். மாற்றி வேறு எங்கேயும் நம்ம கிழக்கு பார்த்து அது மாதிரிலாம் மாற்றி வைக்கக்கூடாது. இதை எதுக்கு குறிப்பாக சொல்கிறேன்னா, சில பேர் வந்து வடக்கு பார்த்த வாசலாக இருந்தாலும் எனக்கு கிழக்கு தாங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி சில பேர் மறைச்சி வைப்பாங்க. காம்பவுண்ட் வாலை இதெல்லாம் மறைச்சி வைப்பாங்க. நமக்கு எதிர்த்தாப்புல எப்பயுமே தெரு தான் இருக்கணும். அதனால் நம்மளுக்கு எப்பயுமே வாசல் வந்து ஓ அப்போ அடைச்சிருக்கக்கூடாது. காம்பவுண்ட் வாலை வச்சு எதிர்த்தாப்புல அடைச்சிருக்கக்கூடாது. அதுக்காக தான் அதை மெயினாக சொல்கிறேன் உங்களுக்கு. அதில் வந்து வடக்கு வாசலில் வந்து டிசைன் மத்தியில் இல்லாமல், அதாவது வடக்கில் டிசைனில் மத்தியில் இல்லாமல் வடகிழக்கு பக்கம் சிறிது விலக்கி, அதாவது வடகிழக்குலேயும் ரொம்ப ஓரமாகவும் வச்சிடக்கூடாது, சற்று தள்ளி வைக்கணும். நம்ம இதில் பிளானில் காமிச்சிருப்போம் லாஸ்ட்டாக உங்களுக்கு. இப்போ நான் கொடுக்குற எல்லா வாஸ்துமே வந்து லாஸ்ட்டாக ஒரு பிளானில் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். செகண்ட் வந்து பூஜை அறை. இது வந்து வடகிழக்கு மூலையில் அமைந்தால் நல்லது. இதில் வந்து நம்ம வடகிழக்கு மூலையில் வந்து நம்ம பூஜை ரூம் எப்பயுமே வைக்கணும். அடுத்தது சமையல் அறை. இது வந்து தென்கிழக்கில் இருக்க வேண்டும். இது அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம சமையல் அறை வைக்கணும். அது கிழக்கு நோக்கி சமைக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். அறைக்கு மட்டும் சில பேர் செகண்ட் வாஸ்ட்டு கேட்பீங்க, என்னால் அங்கே அக்னி மூலையில் வைக்க முடியல அப்படிங்கிற. அக்னி மூலையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி வைக்க முடியாத சூழ்நிலை, வேறு ஸ்கொயர் ஃபீட் சின்னதாக இருக்குங்கிற பட்சத்தில் வாயு மூலையில் வைக்கலாம். அதுக்கு நேர் ஆப்போசிட்டு அந்த கார்னரில், அடுத்த கார்னரில் வைக்கலாம் வாயு மூலையில். அடுத்தது வந்து படுக்கை அறை, அதாவது பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து தெற்கு பகுதியில் வைத்தால் மன நிம்மதி தரும். அதாவது தெற்கு பகுதியில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கார்னருக்கும் ஒரு வாஸ்து இருக்குல்ல, அதே மாதிரி பெட்ரூமுக்கு அந்த வாஸ்து.
திருச்சியில் ஒரு கனவு இல்லத்தை உருவாக்கும் முனைப்போடு இருக்கீங்களா? நாங்கள் உங்களுடன் உள்ளோம். நிறுவனத்தின் வெற்றி அதன் தரமான கட்டுமானத்தில் தான் உள்ளது. உங்கள் வீட்டின் தளத்திற்கு அடிப்படையான நேர்த்தியையும் வலிமையையும் தருகிறோம். எங்கள் திறமையான தொழில்நுட்பம் மற்றும் உன்னத தரமான பொருட்களுடன் உங்கள் கனவு இல்லம் இன்று உண்மையாகும். நாங்கள் உங்கள் வீட்டின் முழு கட்டுமானத்தை எளிமையாக, நம்பகமாக மற்றும் பாதுகாப்பானதாக உருவாக்குகிறோம். உங்கள் கனவுகள் கற்பனையிலிருந்து நிஜமாக்க நாங்கள் உங்கள் பக்கம். கட்டிடங்களை கட்டும் நம்பகமான அஸ்திவாரம் ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷன். இப்போது எங்களை அழையுங்கள் மற்றும் உங்கள் கனவு வீட்டை இன்று ஆரம்பியுங்கள். உங்களின் தரமான வாழ்க்கை தொடங்குவதற்கு நம்பகமான கட்டிட நிறுவனம் ஆகன் கட்டுமானம், ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்ற நிறுவனம்.
அடுத்து வந்து குளியலறை அல்லது கழிப்பறை, அது வந்து வடமேற்கு அல்லது தெற்கு பகுதியில் இருக்கலாம். வடமேற்கு பகுதியில் இருக்கிறது தான் ரொம்ப இது, அது வாயு மூலை. அதே மாதிரி செப்டி டேங்க் வந்து கிழக்கு அல்லது வடகிழக்கில் கட்டக்கூடாது. அது எங்கே வைக்கலாம்னா அதே நம்ம பாத்ரூம் வைக்கிறோம்ல, அதே இதில் வடமேற்குலேயே நம்ம வைக்கலாம். அதுதான் நம்மளுக்கு வாயு மூலையில் தான் செப்டி டேங்க் வைக்கணும். வடக்கு பார்த்த வீடு எப்பயுமே ராசியான வீடு, நல்ல வாய்ப்பு, நல்ல செல்வத்தை சேர்த்து தரும். ஆனால் அதில் வாஸ்து விதிகள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அது கிடைக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. வாஸ்து பக்காவாக பார்த்து நம்ம வீடு கட்டினோன்னா எப்பயுமே நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன தடைகள் இதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு நல்லபடியாக இதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற உங்களை ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு இது மாதிரி வீடு மனைக்கு வாஸ்து செப்பரேட்டாக பார்க்கணும் அப்படின்னா எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் மூலமாகவும் இல்லை நேரடியாக நம்ம அண்ணா சாலையில் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே வந்து நம்ம தொடர்பு கொண்டு நீங்கள் வாஸ்து இது பார்த்துக்கலாம். மனைக்காக இருந்தாலும் சரி, வீட்டுக்காக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி கட்டின வீட்டுக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக வந்து வாஸ்து பார்த்துருக்கலாம். இல்லை சொல்லியிருந்தேன்ல, லாஸ்ட்டாக ஒரு லே ட்ராயிங் கொடுப்பேன், அதில் எல்லா வாஸ்தும் அந்த டீட்டெயில்ஸ் இருக்கும்னு. இந்த வடக்கு பார்த்த வாசலுக்கு என்னென்ன வாஸ்துங்கிறது, எங்கே மெயின் டோர் வைக்கணும், எல்லாமே டீட்டெயில் இருக்குது பாருங்கள். நான் சொன்னேன்ல ஸ்டார்டிங்கில் வடகிழக்கில் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கணும்னு. அதே மாதிரி டாய்லெட் எங்கே இருக்கிறது, கிச்சன் எங்கே இருக்குது, அதெல்லாம் டீட்டெயில் உங்களுக்கு வந்து முன்னாடியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது புரிகிற மாதிரி ட்ராயிங்கும் கொடுத்துருக்கேன். வாஸ்து மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணுறோம் திருச்சியில். ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்ற நிறுவனம் தான். அதே மாதிரி ரிஜிஸ்டர்டு சிவில் இன்ஜினியர். நம்ம கம்பெனி ப்ராப்பராக கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம எல்லா கட்டமும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ப்ராப்பராக அக்ரிமெண்ட் போட்டு தான் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் எங்கள் கம்பெனியை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ணா சாலையில் ஆஃபீஸ் இருக்குது. கீழே உள்ள நான் ரெண்டு நம்பரில் எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். இன்ஜினியர் பரத்குமார், இன்ஜினியர் குருநாதன் ரெண்டு பேருமே ரிஜிஸ்டர்ட் சிவில் இன்ஜினியர் தான். நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒர்க்காக இருந்தாலும் நல்லபடியாக பண்ணித்தரோம் உங்களுக்கு.